வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் திருப்பூரில் வேலை தேடுறவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. அதுவும் திருப்பூர் பனியன் துறையில் கடந்த மாதம் நவம்பர் மாதம் மட்டுமே நாளிதழ்கள்லையும் நம்ம ஜிவிஎஸ்லேயும் ஆறுநூறுலேருந்து அறுநூற்றம்பது நிறுவனங்கள்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமானவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இன்னும் சரியான வேலை வாய்ப்பு அமையாமல் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பு கிடைக்காம இருந்தால் இந்த வீடியோவில் கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம். இன்னைக்கு டேட்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு நிறுவனங்கள்ல கரண்ட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இரநூத்தி நாற்பத்தி மூணு நிறுவனங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கிரீன்ல வருது பாருங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு நிறுவனங்கள்ல எல்லா கேட்டகரியிலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் அக்கௌண்ட்ஸ்ல வேலை வாய்ப்பு தேடினா அக்கௌண்ட்ஸ்ல பாருங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு. இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னோவென்ட் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட்ல இருக்கு, பாஸ் பேபி எக்ஸ்போர்ட்ல இருக்கு, குப்தா ஸ்வீட்ஸ்ல இருக்கு, சுப்ரீம் மொபைல்ஸ்ல இருக்கு. இது எல்லாமே அக்கௌண்ட் ஜாப்ஸ் மட்டும்தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு பேசிக் Office Jobs ல வேலை வாய்ப்பு தேடுறீங்களா, office work data entry Nandana கிளாத்திங்ல இருக்கு, எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல இருக்கு, எஸ்எம்எல் லேபிள் இருக்கு. எல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தான் அனைத்து வேலை வாய்ப்புமே. இப்போ Office Jobs இல்லாம ஃபேப்ரிக் ஜாப்ஸ்ல இப்போ ஃபேப்ரிக்ல வேலை வாய்ப்பு வேணுமா, இதோ ஃபேப்ரிக் ஃபாலோ அப்புக்கு எம்ஆர் கே அப்பேரல் இருக்கு, மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல இருக்கு, ஸ்வேதா கிரியேஷன்ல இருக்கு, ஆரியன் நிட்டிங் மில்ல இருக்கு, அக்கூர் சோர்சிங்ல இருக்கு, ரூபா அண்ட் கோல் இருக்கு. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க ஒரு மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு வேணுமா, மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அம்மன் நிட்ஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, மெர்ச்சன்டைசருக்கு இருக்கு அம்மன் நிட்ஸ்லயே. ஃபேஷன் கிளாத்திங்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, ஆரா அப்பேரல்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, டூ வே கிளாத்திங்ல இருக்கு, ஆர்பிகே அப்பேரல் இருக்கு, சில்வர் ஹில்ஸ், சாக் எக்ஸ்போர்ட்டு. இந்த மாதிரி திருப்பூர்ல இருக்கிற அனைத்து முன்னணி நிறுவனங்கள்லயும் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல தான் இருக்குது. ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு ஸ்வேதா கிரியேஷன்ல இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. இது மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்ல, இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்களா, அதுவும் அனைத்து வேலை வாய்ப்பும். அயனிங் மாஸ்டர்ல இருந்து வார்சா இன்டர்நேஷனல் அயனிங் மாஸ்டருக்கு, கிரீஸ்ட் கிரியேஷன்ல சாம்பிள் இன்சார்ஜ் இருக்கு. சிந்து எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் இருக்கு, லைன் சூப்பர்வைசர் இருக்கு, செக்கிங் இன்சார்ஜ் இருக்கு காசினி ஃபேஷன்ல. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப்ல இருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வரைக்கும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல சாய் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கு. திருப்பூர்ல இருக்கிற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் கடந்த பதினஞ்சு வருஷமா நம்ம ஜிவிஎஸ்ல தான் மிக எளிமையா ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தினமும் ஐம்பது பேத்துக்கு மேல இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாஃப் லெவல்ல மட்டும். லேபர் ஹெல்பர்னு எடுத்துட்டோம்னா நூறு பேத்துக்கு மேல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க. நம்மளோட WhatsApp number nine six two nine double two double two double seven மேலே லைவ்னு இருக்கு பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜிவிஎஸோட குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் மட்டும் இல்லாம ஜாப் அலர்ட்டும் கொடுத்து உங்களை நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் இரண்டே நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம உடனே பண்ணிருங்க. இந்த வேலை வாய்ப்பு வீடியோ ஒவ்வொரு நாளும் கரண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள், ஏரியா வைஸா இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.